Hello friends, welcome to Josh Craft. இப்போ பார்த்திங்கன்னா நம்ம சிவன் கண் நாட்டு பேஸ் தான் போட்டிருக்கோம், தெரியுதுங்களா? இப்போ இந்த பேஸு எப்படி போடுறன்றது பார்க்கலாம் வாங்க. ஸோ இப்போ நம்ம சிவன் கண் நாட்டு எப்படி போடுறதுன்றது தான் பார்க்க போகிறோம், ஓகேங்களா? இப்போ நம்ம சிவன் கண் நாட் போடுறதுக்கு பிளாக் கலரு ப்ளஸ் வந்து இது வந்து பிஸ்தா கலர், க்ரீம் கலருன்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த ரெண்டு கலர் எடுத்திருக்கோம். இப்போ நான் மெஷர்மெண்ட் எப்படி எடுக்கிறதுன்னு நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். ஸோ இப்போ பாருங்கள், நான் பிளாக் கலர் எடுத்திருக்கேன். பிளாக் கலர் எடுத்து ஒம்பது அடி எடுத்துக்க போகிறேன். இது ஒம்பது அடி தான் சொல்லுவாங்க ஸ்கேலோட அளவு. ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது. ஒன்பது அடி எடுத்துருக்குங்க. நம்ம இதோட இப்போ கட் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ நம்ம இதே அளவு வச்சு மித்த ஒயர் எடுத்துக்கலாம். மொத்தம் வந்து பிளாக் கலர் வந்து பன்னெண்டு ஒயர் நம்ம எடுத்துக்க போகிறோம். ரெண்டு மீதி ஒயர் கட் பண்ணிவிட்டு நான் காட்டுறேன் உங்களுக்கு. இப்போ பாருங்கள், நம்ம இதில் வந்து பன்னெண்டு ஒயர் வெட்டியிருக்கோம். இப்போ இதில் இதே அளவு எடுத்து நம்ம வந்து பிஸ்தா ஒயர் கட் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், இது வந்து பதினெட்டு ஒயரு, மொத்தம் முப்பது வந்து நம்ம நடு லைன் போட போகிறோம். அதனால் ஃபஸ்ட் ஒயர் இது. இப்போ இதே அளவு வச்சு நம்ம அடுத்தடுத்த ஒயரு கட் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ பாருங்கள், நம்ம வந்து டோட்டலாக வந்து க்ரீம் கலர் ஒயர் வந்து பதினெட்டு ஒயரும், பிளாக் கலர் ஒயர் வந்து பன்னெண்டு ஒயரும் எடுத்திருக்கோம். டோட்டலாக முப்பது ஒயர் நம்ம பண்ண போகிறோம். இப்போ முப்பது ஒயருக்கு க்ரீம் கலர் ஒயர் ஆறு, நெக்ஸ்ட்டு ஆறு வந்து பிளாக் கலரு, அதுக்கடுத்து க்ரீம் கலர், திரும்ப திரும்ப பிளாக் கலர்னு கொடுக்க போகிறோம். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு வந்து சிவன் கண் நாட்டு எப்படி போடுறதுன்னு நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். ஸோ இப்போ பாருங்கள், ஃபஸ்ட்டு வந்து நம்ம பாக்ஸ் not போட்டிருக்கோம். பாக்ஸ் நாட்டுக்கு அடுத்து சிவன் கண் நாட்டு தான். எப்போவுமே மேலே கீழே அளவு அளவு வந்து செக் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு not எப்போவுமே பாக்ஸ் not தான். செகண்ட் நாட்டு சிவன் கண் நாட்டு போட போகிறோம். நல்லா கவனமாக பாருங்கள். சிவன் கண் நாட்டுக்கு நம்ம பாட்டமில் தான் வைக்கணும். இங்கே பாருங்கள், ரன்னிங் லைனுக்கு கீழே வந்து நான் வந்து கீழே வைக்கிறேன். அதே மாதிரி இந்த ஒயரோட கீழ்ப்பகுதி லெஃப்ட் சைடில் இருக்கணும், ஒயரோட மேல் பகுதி உங்களுக்கு ரைட் சைடில் இருக்கணும். நல்லா தெளிவாக பாருங்கள். இப்போது இதில் ஜட் பேட்டர்னில் கொண்டு வாங்க. இங்கே பாருங்கள், உங்களுக்கு பார்க்கும்போது மினி எஸ் மாதிரி இருக்கணும். இப்போ அந்த எஸ் மாதிரி இருக்கிற அந்த லூப் வந்து இந்த சைடு வந்து விடுங்க. இந்த சைடு விட்டு ஃபஸ்ட்டு ஒரு நாட் போடும்போது உங்களுக்கு கஷ்டமாக இருக்கும். இங்கே பாருங்கள், இப்போது இந்த சைடில் விட்டுருக்கோம் பார்த்தீங்களா, இந்த லூப் வந்துச்சு பார்த்தீங்களா, அந்த லூப் உள்ளே விட்டு வெளியே எடுத்துக்கிறோம். இப்போ பாருங்கள், உங்களுக்கு இந்த சைடு வந்துருச்சு. இப்போது ரன்னிங் ஒயர் நம்ம வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். தெரியுதுங்களா உங்களுக்கு? ஸோ இது ரெண்டும் சேர்ந்தது தான் சிவன் கண். இந்த சைட்லேயும் அதே மாதிரி வரும். உங்களுக்கு பார்க்க ரொம்ப அழகாக இருக்கும். நீங்கள் போட போட ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும். இப்போ ரெண்டு சைட்லேயும் வந்து நம்ம வந்து எப்பவும் போல் அளவு செக் பண்ணிக்கலாம். இங்கே பாருங்கள், ஏறத்தாழ இருக்குது. ஸோ நம்ம வந்து இதை இப்போது சரி பண்ணிக்கணும். கீழே ரொம்ப அதிகமாக இருக்குது, அதனால் கீழே இருந்து மேலே தள்ளி இங்கே அட்ஜஸ்ட் பண்ணுறேன். நம்ம ஆஸ் யூஷுவல் பாக்ஸ் நாட்டுக்கு பண்ணுற மாதிரியே தான் உங்களுக்கு வரும். மறுபடியும் அளவு செக் பண்ணிக்கிறேன். இப்போது இதை வந்து ஃபஸ்ட்டு சிவன் கண் நாட் நம்ம போட்டிருக்கோம். இன்னுமே கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும். அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன் நான். ஏன்னா ஃபஸ்ட்டு not போடும்போது தான் நமக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். கொஞ்சமாக, ஏன்னா அது கொஞ்சம் அதிகமாக இருக்குது, அதனால் கொஞ்சமாக இறக்கி இந்த பக்கம் ஏற்றிக்கிறேன். அவ்வளோதான். இப்போ பாருங்கள், அளவு சமமாக இருக்குது. அவ்வளோதாங்க. ஸோ நல்லா இப்போது டைட் பண்ணிக்கிட்டு அடுத்து நார்மல் பாக்ஸ் not தான். இப்போ பாக்ஸ் நாட்டுக்கு திரும்ப நம்ம லூப் க்ரியேட் பண்ணிக்கிறோம்.
அடுத்த ஒயரில் சென்டர் பாயிண்ட் எடுத்துக்கிறோம். சென்டர் பாயிண்ட்டுக்கு மேலே இந்த ஒயர் விட்டுட்டு இந்த பக்கம் எடுத்துக்கிறோம் ரன்னிங் ஒயரை. அந்த லூப்பில் இப்படி விட்டு வெளியே எடுக்கணும். உங்களுக்கு பார்க்கும்போது கஷ்டமாக இருக்க மாதிரி இருக்கும், ஆனால் பழக பழக ரொம்ப ஈஸியாக இருக்கும். அது பேஸ்கெட்லாம் சிவன் கண் நாட்டில் போடும்போது ரொம்ப அழகாக இருக்கும். நமக்கு வந்திருக்க நிறைய ஆர்டரே பார்த்திங்கன்னா சிவன் கண் நாட்டில் தான் வந்திருக்கிறது. அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். அடுத்து சிவன் கண் நாட்டு தான் நமக்கு போட போகிறது. இன்னும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணணும். அவ்வளோதான். இப்போ பாருங்கள், பிளாக் அண்ட் க்ரீம் கலருக்கு ரொம்ப அழகாக தெரியுது. நெக்ஸ்ட்டு நம்ம போட போகிறது பாருங்கள், சிவன் கண் நாட்டு தான் போட போகிறோம். நம்ம நெக்ஸ்ட் நெக்ஸ்ட்டு ஒயர் வந்து சிவன் கண் நாட்டு. ஸோ நம்ம இதை வந்து கீழே வச்சுக்கிறோம். கீழே வச்சுக்கிட்டு சேம் அஸ் லூப் க்ரியேட் பண்ணிக்கிறோம். ஃபஸ்ட் டைம் தான் உங்களுக்கு கஷ்டமாக இருக்கும், அடுத்தடுத்து போட உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இங்கே பாருங்கள், நாட் எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்னு. இதே மாதிரி நீங்கள் அடுத்தடுத்த நாட்டு போட்டு பாருங்கள். உங்களுக்கு போட போட தான் ஈஸியாக இருக்கும். நான் எப்போவும் சொல்கிறேன், ஃபஸ்ட் டைம் போடும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இந்த ஒரு ஃபஸ்ட் லைன் மட்டும்தான் இது பாருங்கள், தானாகவே அளவு வந்து சரியாக வந்துருச்சு. ஃபஸ்ட் லைன் போடும்போது மட்டும்தான் உங்களுக்கு கஷ்டமாக இருக்கும். ஃபஸ்ட்டு ஆறு நாட்டு வந்து நம்ம க்ரீம் கலர் கொடுத்துட்டு திரும்ப ஆறு நாட்டு பிளாக் கலர் கொடுக்க போகிறோம். நான் உங்களுக்கு ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணிவிட்டு காட்டுறேன் எப்படி இருக்குன்னு பாருங்கள். நீங்கள் வந்து ஒரு ஒரு முறையும் அந்த நாட்டு எதுக்காக நம்ம இழுக்கிறோன்னா அப்போ தான் டைட்டாக இருக்கும். அந்த ஒரு ரீசனால் தான் நான் இதை உங்களுக்கு ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணிவிட்டு காட்டுறேன் பாருங்கள். ஸோ பாருங்கள், இப்போ சிவன் கண் நாட் வந்து நம்ம கம்ப்ளீட் பண்ண போகிறோம். சென்டர் லைனு இவ்வளோதாங்க சிவன் கண் நாட்டு. நான் இந்த ஃபுல் ரோவே போட்டிருக்கேன் பாருங்கள். நீங்கள் நிறைய டைம் வந்து சிவன் கண் நாட் மட்டும் உங்களுக்கு அடிக்கடி போட்டால் தான் வந்து ஈஸியாக இருக்கும். ஃபஸ்ட் டைம் போடும்போது உங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும்.
அடுத்தடுத்து போட்டிங்கன்னா ஈஸியாக இருக்கும். சிவன் கண் not basket எல்லாமே ரொம்ப அழகாக இருக்கும். சரிங்களா? இங்கே பாருங்கள், நமக்கு முடிச்செல்லாம் எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். நம்ம இதை வந்து ஒரு ஒரு முறையும் வந்து ஃபஸ்ட் லைனுக்கு மட்டும்தான் நம்ம செக் பண்ணுற மாதிரி இருக்கும். அடுத்தடுத்த இதெல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம அப்படியே போட்டுகிட்டே போகலாம், ஈஸியாக இருக்கும். அதே மாதிரி சிவன் கண் நாட்டில் கொஞ்சம் அந்த கார்னர் டேர்னிங்லாம் வந்து கஷ்டமாக இருக்கும். அதை நான் உங்களுக்கு நெக்ஸ்ட்டு வீடியோவில் எப்படி போடுறதுன்னு காட்டுறேன். சரிங்களா? சிவன் கண் நாட்டில் கார்னர் டேர்னிங் மட்டும்தான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். பேஸ்கெட் போடுறது ரொம்பவே ஈஸி சிவன் கண் நாட்டில். உங்களுக்கு இதே மாதிரி வேறு என்னென்ன நாட் வேணுங்கிறது நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இங்கே பாருங்கள், நம்ம ஆல்மோஸ்ட் வந்து ஃபஸ்ட்டு ஒயிட் கொடுத்துருக்கோம், next black, next white, next black, next white கொடுத்துருக்கோம். நம்ம அடுத்தடுத்து இதே மாதிரி எல்லாமே முடிக்க போகிறோம். இவ்வளோதாங்க சிவன் கண் நாட்டு. இதே மாதிரி நீங்கள் வீட்டில் போட்டு பழகி பாருங்கள். அடுத்தடுத்த வீடியோஸ்க்கு ஜோஸ் ஜோஸ் கிராஃப்டை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.